கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்பின் வாழ்த்துக்கள். செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் நாளாகிய இந்த ஓய்வு நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாய் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி பரிசுத்த மத்தேயு பதினாறாம் அதிகாரம் வசனம் பன்னிரெண்டு. நமக்கு தடை இல்லாததால் நாமும் பிறருக்கு தடையாய் இருக்க வேண்டாம். சமுதாயத்தில் மிகவும் முக்கிய பொறுப்பில் தலைமை நிலையில் உள்ள தலைவர்கள் தங்கள் கடைநிலை மக்களையும் கூட சந்திக்க வேண்டும், அவர்களோடு கூட உரையாட வேண்டும், அவர்களின் தேவைகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்பினாலும் இதற்கு தொடர்பாளர்களாக இருக்கின்ற உதவியாளர்களும் பொறுப்பாளர்களும் இது போன்ற சந்திப்புகளை தடுக்கின்றவர்களாகவும் சந்திப்புகளை ஏற்படுத்தி கொடுக்காதவர்களாகவும் காணப்படுகின்றனர். அதாவது தலைவருக்கும் மக்களுக்கும் இடையிலே இவர்கள் இணைப்பு பாலமாக இல்லாதபடிக்கு இருவருக்கும் இடையிலே நல்ல தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள முடியாத சூழ்நிலைகளை உருவாக்குவதிலேயே தங்கள் முக்கிய பொறுப்பாக கருதி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எனக்கு பிரியமானவர்களே, அநேக சூழ்நிலைகளிலும் கூட இன்றும் நாம் இப்படிப்பட்ட காட்சிகளை காண முடிகிறது. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலும் கூட கடவுளை தம் மக்களோடு நேரடியாக தொடர்பு கொள்ள முடியாதபடிக்கு வேதபாரகர், பரிசேயர், சதுசேயர் போன்ற பொறுப்பில் இருந்த கூட்டத்தினர் சடங்காச்சாரங்கள் என்ற பெயரிலே மனித நேயமில்லாத மாய்மாலமான வாழ்க்கை வாழ்ந்து ஜனங்களையும் அதற்கு கருவிகளாக பயன்படுத்தி கடவுளுக்கும் ஜனங்களுக்கும் இடையிலே மிகப்பெரிய தடைக்கற்களாக வாழ்ந்து வந்தனர். அதாவது மிக முக்கிய காரியங்களை ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டுமே செய்ய வேண்டும். சடங்காச்சாரமாக இருக்கட்டும், ஆலய காரியங்களாக இருக்கட்டும், கடவுளை தொழுது கொள்ளுகிற காரியங்களாக இருக்கட்டும், ஊழியங்களாக இருக்கட்டும், ஜனங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிற காரியங்களாக இருக்கட்டும், கடவுளை சந்திக்கிற சூழ்நிலைகளாக இருக்கட்டும், இவைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட மக்களின் உதவி இன்றி இந்த காரியங்கள் நடக்காது. இவர்களின் மூலமாகத்தான் இதனை செய்ய வேண்டும், இவர்கள்தான் இதனை செய்து முடிக்க வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலையை இந்த ஜனங்கள் செய்து வந்தார்கள். இயேசு கிறிஸ்து இவர்களைத்தான் பார்த்து கடிந்து கொண்டு, மாய்மாலமான மக்கள் இவர்கள், இவர்களைப் போல நீங்கள் வாழ வேண்டாம் என்று சொல்லி தம்முடைய உபதேசத்திலே ஜனங்களுக்கு அவர் ஆலோசனை கொடுத்தார். கடவுளை ஜனங்கள் நேரடியாக அடையும் வழியினை தம் மூலமாக காட்டினார். பார்வைக்காக, பெருமைக்காக மாய்மாலமான மனித நேயமில்லாமல் வாழ்ந்து வந்த கிறிஸ்துவால் கண்டிக்கப்பட்ட இந்த ஜனங்களைப் போல இல்லாதபடிக்கு உண்மையாய் கடவுளுக்கு பயந்து எந்த இடையூறுகளும் இன்றி கடவுளை நேரடியாக நாம் தொடர்பு கொள்ளவும், பிறர் கடவுளை தொடர்பு கொள்வதற்கு நாம் தடைகளாக இல்லாதபடிக்கும் நல்ல தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிற நல்ல மனசாட்சியுடைய மக்களாய் இருப்பதற்கும் ஒரு புதிய தீர்மானத்தை எடுத்துக்கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். அனைவருக்கும் அனைத்தும் என்று சொல்லி கடவுள் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார். மிக உயரிய காரியங்கள் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டுமே, மிக உயர்ந்த ஸ்தானங்களிலே இருப்பவர்கள் மட்டுமே குறிப்பிட்ட நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற சூழ்நிலையை கடவுள் உருவாக்கவில்லை, மனிதர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையை மாற்ற எனக்கு பிரியமானவர்களே, நமக்கு கடவுள் எந்த தடையும் கொடுக்கவில்லை நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு. அதே போல உலகில் உள்ள ஒவ்வொரு மக்களுக்கும் கடவுள் தடைகளை கொடுக்கவில்லை, தடைகளை ஏற்படுத்தவில்லை. நாம் அந்த தடை கற்களாய் இல்லாதபடிக்கு கடவுளை மக்களோடு இணைத்து நாமும் இணைந்து நன்மைகளை ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் தாமே இதனை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கிருபை அளிப்பாராக. ஆமேன்.